வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் சரியான பதில சொல்லியிருந்தீங்க. ஆனா முதல் மூணு பேர் தான் என்னால செலக்ட் பண்ணி கதாபாத்திரத்துல கொண்டு வர முடியும். அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அக்ஷால், எஸ்தர் அண்ட் இலக்கியா. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா? அது வேற யாரும் இல்ல, நம்ம பூஜாவுக்கு தான். பூஜா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பூஜா என்னைக்கும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழணும். அதுக்கு நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூஜா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி ஓகே, நீங்களும் நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரணும்னா என்ன பண்ணணும்? வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் கூல் சுரேஷோட ஜோடி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா க்ரீன் ஹார்ட்டின் அனுப்புங்க. இல்லை கூல் சுரேஷோட நான் ஜோடி ஆகக்கூடாதுன்னு நினைச்சா ரெட் ஹார்ட்டின் அனுப்புங்க. நீங்கள் கமெண்ட்ல அனுப்புகிற ஹார்ட்டினை பொறுத்து தான் என் கல்யாணம் நடக்க போகுது. அதனால சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்துக்கு அதற்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ போகலாம். ஏ வண்டு, மணி ஆச்சுல, இன்னும் பொண்ணு வீட்டுக்கு வேற போகணும். பொண்ணு அழைக்க உன் மவனை கூப்பிடு, சட்டு புட்டுன்னு சாமியை கும்பிட்டு கிளம்பலாம். ஆ சரி கதை கூப்பிடுறேன். சுரேஷ் சீக்கிரம் வாடா, சாமி கும்பிட்டு கிளம்பணும்ல மண்டபத்துக்கு. அட ஏமாவே சுரேஷ் ஆயிரு, அம்புட்டு அழகா இருக்குடா கோட்டு சுட்டுல.
அட ஆமாண்டா மவனே, இந்த அப்பாவுக்கும் ஒரு கோட்டு சூட் எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
யோ சும்மா இருக்கியா, நீ இந்த Dress போட்டாதான் உன் அடையாளமே தெரியும். என் மவனை பாரு, அம்புட்டு அழகா இருக்கான். ஆமாண்டி வண்டு, இவ இருக்கிற அழகுக்கு தெரு ஃபுல்லா பொண்ணு கொடுப்பாங்க போலயே, அப்படி இருக்கால. போய் போய் அந்த பொண்ணை போய் எடுத்திருக்கீங்க. ஆமாக்கா, என்னத்த செய்யறது, இவன் தான் அந்த தமிழ் குட்டி வேணும் தமிழ் குட்டி வேணும்னு அலைஞ்சான்.
திரும்ப ஆரம்பிச்சிட்டாளா? பொன்வண்டே நேரம் ஆகுதுல, சீக்கிரம் சாமி கும்பிட்டு கிளம்புவோம்.
ஆமா ஆமா சீக்கிரம் புறப்படுவோம். அங்க பொண்ணு வீட்டுல வேற காத்துட்டு இருப்பாங்க. இவனை மண்டபத்துல விட்டுட்டு பொண்ணு வீட்டுக்கு வேற போகணும். சரி எல்லாம் சாமி கும்பிடுங்க. ஏ சுரேஷ், நல்லபடியா சாமியை வேண்டிக்கடா. வரும்போது தாலி கட்டி அவளை கூட கையோட கூட்டிட்டு வரணும். எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க எல்லாரும். கடவுளே, எப்படியாவது அந்த குட்டச்சியை மருமகளாக்கி கூட்டிட்டு வந்து அவ எனக்கு பண்ண கொடுமையெல்லாம் அவளுக்கு திரும்ப செய்யணும். நீ தான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
ஆண்டவா, என் மருமக நல்லபடியா இந்த வீட்டுக்கு வந்து சேரணும். ஆனா இந்த பொன்வண்டுட்ட இருந்து அவளை நீ தான் காப்பாத்தணும். கடவுளே, இந்த கல்யாணம் எந்த தொந்தரவும் இல்லாம நடக்கணும். மெயினா அந்த பிரச்சனை மட்டும் வந்துடவே வந்துடக்கூடாது. நான் தமிழ் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது. நாளைக்கு தமிழ் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் அந்த ஃபோன் மட்டும் வந்துடவே கூடாது. அந்த ஃபோனை மட்டும் எடுத்துட்டோம் அம்பிட்டு தான். அதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு இந்நேரம் தாலி கட்டியிருப்போம், அது போதும். நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் கடவுளே.
என்ன நம்மளாம் சாமி கும்பிட்டோம், இந்த ஆள் மட்டும் கண்ணை திறக்காமலே இருக்காரு. யோ மாமா, தூங்கிட்டியா?
ஏ பொண்ணுண்டா, அதெல்லாம் இல்லடி, சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
என்னய்யா உங்க கொக்கா மாவளை கூட்டிட்டு வந்து நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு வேண்டுனியா? அது மட்டும் நடக்காது. வரட்டும் அந்த குட்டச்சி, நான் பாத்துக்கிறேன்.
ஏ பொன்வண்டா, அப்படிலாம் இல்லடி, வா முதல்ல கல்யாணத்தை நல்லபடியா முடிப்போம், வா வா.
சரி வாங்கக்கா போவோம். சரி சரி வாங்க போவோம், நல்லபடியா நல்ல நேரத்துல.
நாளைக்கு பள்ளிக்கூடத்துல மேக்ஸ் டெஸ்ட் இருக்கு, எப்படி லீவ் போடுறது? நம்ம இசை அக்காக்கு நாளைக்கு தான் கல்யாணம். அம்மாட்ட சொன்னா கூட்டிட்டு போவோமா கூட்டிட்டு போவாதா? என்ன பண்ணலாம்? ஆனா நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் போயிடக்கூடாதே. நம்ம இப்ப நாளைக்கு இசை அக்கா கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறியாமான்னு கேட்டா என்ன சொல்லும்? கூட்டிட்டு போலனா அப்புறம் லீவு போட முடியாதே. சரி அம்மாட்ட சும்மா போட்டு வாங்கலாம். அம்மா எம்மா, ஏ அக்ஸாலே, எதுக்கு இப்ப ஏல விட்டுட்டு இருக்க? என்ன சொல்லு? ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் கூப்பிட்டேன். ஏண்டி என்னது சும்மா தான் கூப்பிட்டியா? அடுப்பாங்கல்ல வெந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அம்மா அம்மான்னு ஏல விட்டுவிட்டு இப்ப என்னடி சும்மா கூப்பிட்டேன்னு சொல்ற? ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு கேக்குதான்னு பார்த்தேன். அக்ஷாலே வர வர நீ ரொம்ப பண்ற. சரிம்மா, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு என்ன சாப்பாடு கட்டி தர? ஏண்டி அக்ஷாலே நாளைக்கு போறதுக்கு இன்னைக்கு எதுக்கு கேக்குற நீ? இப்படிலாம் கேட்க மாட்டியே, என்ன விஷயம்? இல்லம்மா சும்மா தான் கேட்டேன், சொல்லு. நாளைக்கா? நாளைக்கு நம்ம தெருவுல இசையோட அக்கா கல்யாணம் இருக்குல்ல, அதுக்கு நான் போறேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் கட்டி தரேன். என்னது அம்மா மட்டும் போறேன்னு சொல்லுது, அப்ப அம்மாக்கு நம்மள கூட்டிட்டு போற ஐடியா இல்லையோ? அம்மா அம்மா, இசை இருக்கால, அவ நீயும் கல்யாணத்துக்கு வரணும்னு சொன்னாமா. ஓஹோ, இப்பதான் புரியுது எலி எதுக்கு அம்மனமா ஓடுச்சுன்னு. நீ இப்ப கல்யாணத்துக்கு வரதுக்கு அடி போடுற அப்படிதானே? இல்லம்மா, இசை தான் சொன்னா, அக்ஷால் அக்ஷால் நீ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் அக்கா கல்யாணத்துக்கு நீ வரலன்னா எனக்கு போர் அடிக்கும், இன்னைக்கு சாயங்காலமே ரிசப்ஷன்லாம் இருக்கு வான்னு சொன்னாமா. அடியே அக்ஷாலே, நீ போலன்னா அந்த கல்யாணம் ஒண்ணும் நின்றாது சரியா? ஏற்கனவே நிறைய லீவு போட்ட பள்ளிக்கூடத்துக்கு, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. ஐயோ அம்மா என்ன இப்படி சொல்லி பிடிச்சி? அம்மா பாவமா இசை அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே நானு. நீ அவ பெஸ்ட் ஃப்ரெண்டுனா உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகிறப்ப போ, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டோட அக்காக்கு தானே கல்யாணம், அதுக்கு ஒண்ணு நீ வரணும்னு அவசியம் இல்ல, பேசாம இரு. அம்மா அம்மா ப்ளீஸ்மா. அடியே அக்ஸாலே, சும்மா இருக்க போறியா இல்லையா? எனக்கு கிச்சன்ல அம்பிட்டு வேலை இருக்கு, சும்மா இரு. ஒழுங்கா கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் பண்ணு. ஐயையோ இந்த பிளான் ஃபிளாப் ஆயிடுச்சே, அப்ப என்ன செய்யலாம்? நாளை காலைல எந்திரிச்சு வயிறு வலிக்குது வாய் வலிக்குதுன்னு ஏதாவது போய் சொல்லிடலாமா? அடியே அக்ஸாலே, அடுத்து என்ன திட்டம் போடலாம்னு யோசிக்காம படிக்கிற வழிய பாரு.
எஸ்தர்.
ஆ வாங்க சார், வாங்க வாங்க சார். என்ன சார் இவ்வளவு தூரம்? ஏதாவது வேணும்னா நானே வீட்டுக்கு வந்திருப்பேனே.
ஒன்றும் இல்லை எஸ்தர், எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்க சார், என்ன சார் செய்யணும்?
எனக்கு அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ஐம்பதாயிரம் வேணும், கொஞ்சம் எடுத்து தர முடியுமா?
என்ன சார் சொல்றீங்க? ஐம்பதாயிரமா? எதுக்கு சார்? நீங்க ஐயா கிட்ட சொன்னா அவர்கிட்ட நீங்க வாங்கிக்கலாமே.
இல்ல எஸ்தர், இது அப்பாக்கு தெரிய வேணாம்.
இல்லை சார், ஏற்கனவே ரெண்டு லட்சம் அவருக்கு தெரியாம தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கணக்கில் எழுதியிருக்கேன். சார் பிஸியாக இருக்கும், அவர் இன்னும் பார்க்கல. பார்த்தாருன்னா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாரு. இப்போ வேற ஐம்பதாயிரம் கேட்குறீங்களே.
எஸ்தர், ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
சரி சார், திடீர்னு ஐயா கணக்கு கேட்டால் நான் உங்களை தான் கையை காட்ட முடியும். தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
எஸ்தர், தெரியும் எஸ்தர், நீ ரொம்ப நாளா இங்க வேலை பார்க்குற. எங்க அப்பா உன் மேல பெரிய மரியாதையே வச்சிருக்காரு. அது இல்லாம நீ அக்கௌண்ட்ஸ்லாம் நல்லா பாப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதனால உனக்கு எந்த கெட்ட பேரும் வராம நான் பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன், நீ போய் எடுத்துட்டு வா.
ஓகே சார், இந்தாங்க சார், இதில் ஐம்பதாயிரம் இருக்கு.
ரொம்ப நன்றி எஸ்தர், நீ போய் வேலையை பாரு.
ஆ சரி சார்.
இன்னைக்கு தமிழ் செல்விக்கு ரிசப்ஷன் இருக்கு. ரிசப்ஷனுக்கு போய் இந்த பணத்தை வச்சு கொடுக்கணும். அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாவம். தமிழ் செல்வி நல்லா இருக்கணும். அதனால நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம். அது என்னமோ தெரியல, தமிழ் செல்வி நல்லா இருக்கணும்னே தோணிட்டு இருக்கு. அதனால இந்த பணம் கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். போய் யாருக்கும் தெரியாம இந்த பணத்தை வச்சு கொடுத்துட்டு வந்துருவோம்.
மாப்பிள்ளை வீட்டு வாரங்க வர நேரம் ஆயிடுச்சுடி. சாமியை கும்பிட்டுக்க தமிழ் செல்வி. ஆமா தமிழே, சாமி கும்பிட்டு தான் கிளம்பணும். நல்லா கும்பிட்டுக்க.
ஆ சரி ஆத்தா. கடவுளே, ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணத்துக்காக வீட்டை விட்டு போகும்போது நல்லபடியாக இந்த கல்யாணம் நடந்து புருஷன் வீட்டுக்கு போகணும் தான் வேண்டுவா. ஆனால் நான் அப்படி வேண்டலை. இந்த கல்யாணம் நின்று திரும்ப இந்த வீட்டுக்கு வரணும் தான் வேண்டுறேன். ஏன்னா இந்த கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. எனக்கு அந்த கூல் சுரேஷை பிடிக்கவே இல்லை. மனசில் என் பாண்டி மாமா மட்டும்தான் இருக்காரு. அவரை மனசில் சுமந்துட்டு இவன் கூட வாழ ஒரு சொட்டு கூட எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் எங்கள் ஆத்தாக்காகவும் எங்கள் அப்பாக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் இந்த கல்யாணத்தை ஏற்றுட்டு நின்றுட்டு இருக்கேன். இந்த கல்யாணம் எப்படியாவது தடப்பட்டுருன்னு ஒரு சின்ன நம்பிக்கையோடு உன் முன்னாடி நிற்கிறேன். நீ தான் அதுக்கு வழி நடத்தணும்.
ஆத்தா மகமாயி, கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறேன். என் வீட்டுக்காருக்கு கூட தெரியாம நிறைய இடத்துல கடன் வாங்கி என் மவ கல்யாணத்தை ஜாம் ஜாமுன்னு நடத்தணும்னு ஆசைப்படுறேன். கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு. அவ கழுத்துல தாலி ஏறி சந்தோஷமா அவ மாமியார் வீட்டுக்கு போகணும். அதை என் கண்ணால பார்க்கணும். நீ தான் தாய் அது கரை சேர்க்கணும். ஆத்தா பண்ணாரி குலதெய்வமே, நீ தான் நின்னு இந்த குடும்பத்தை வழி நடத்தணும். என் பேத்தி கல்யாணத்தை சீரும் சிறப்புமா நடத்தி முடிக்கணும். வந்து உன் கோயிலுக்கு விளக்கு போடுறோம் தாயே. சரி சரி, நான் சொன்னதை செஞ்சு அடி. அவ கையில இருந்து மோதிரத்தை கழட்டி சாமி கிட்ட வைக்க சொன்னனே. அத்தை வந்தோடனே மோதிரத்தை கழட்டி வாங்கி படத்துக்கிட்ட வச்சுக்கிட்டேன். சாமி கிட்ட தான் இருக்கு. சரி சரி, நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா முடிச்சு வைக்க சொன்னேனே, அதை செஞ்சியா? அதை மறப்பேனா அத்தை? எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கும் போது நம்ம குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா முடிஞ்சு வைக்கிறது வழக்கம் தானே. அதெல்லாம் முடிஞ்சு வச்சுட்டேன் மஞ்சள் துணியில. சரி சரி, முளைப்பாறை எடுத்துக்கோங்க. புடவை நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களே? ஆ எல்லாமே எடுத்துட்டேன் அத்தை. சரி சரி, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளை காணோம். என்ன பண்ற அந்த பொன்வண்டு? இருக்கிறது மூணு பேரு, அவங்க கிளம்பி வர இம்புட்டு நேரமா? இல்லத்த, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை இங்க வரக்கூடாதுல. மாப்பிள்ளை அழைச்சி மண்டபத்துல விட்டுட்டு வரணும். வந்துருவாங்க இருங்க. தமிழே, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா? இல்லைனாலும் பரவாயில்ல, இங்க பக்கத்துல தான் இருக்க. மறு வீட்டுக்கு வரும்போது எடுத்துக்கலாம், சரியா?
ஆ சரி ஆத்தா.
இந்த சவுண்ட் கேக்குது, வந்துட்டாங்க போல மாப்பிள்ளை வீட்ல இருந்து. வா தம்பி வா வா, நான் போய் அழைக்கிறேன் அத்தை.
ஆமா ஆமா, போ போ, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வரும்போது முன்ன நிக்கணும் போ. தமிழே வாமா. ஏண்டி பொண்ணுண்டு, இதான் பொண்ணு வீடோ? ஆமாக்கா, இதான் பொண்ணு வீடு. நம்ம வீட்டுக்கு அளவுக்கு இல்லடி, கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு வீடு. அடியே, இது யாரடி புதுசா? ஆத்தா, இது எங்க அக்கா ஈஸ்வரி. ஈஸ்வரி மட்டும் இல்ல, கோடீஸ்வரி. கோடீஸ்வரியா? பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே. கிழவி கொஞ்சம் குசும்பு தான். ஆமா, உங்க அக்காவை நான் பார்த்ததே இல்லையே. ஆத்தா, எங்க அக்கா ரெண்டு மூணு தடவை தான் வந்திருக்கீங்க கல்யாணத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வெளியூர்ல போய் செட்டில் ஆயிடுச்சு. இப்போ என் மகன் கல்யாணத்துக்காக வர சொன்னேன். சரி சரி, இம்பிட்டு நேரம் மாடி பொண்ணு அழைக்க பக்கத்து தெருவுல இருந்துகிட்டு. ஆத்தா, பையனை கொண்டு மண்டபத்துல விட்டுட்டு இப்பதான் வந்தேன். சரி சரி, இதுதான் பொண்ணா? பார்க்க நல்லா தான் இருக்கா. இருந்தாலும் என் மாவன் ஸ்கூல் சுரேஷ் மாதிரி வருமா? அடியே, என் பேத்திக்கு என்னடி குறைச்ச? மகாலட்சுமி மாதிரி இருக்காடி. ஓ மாவன் கூல் சுரேஷ பாரு, ஏதோ ஓனா மாதிரி இருக்கான். ஏதோ பாவம் பார்த்து கட்டித்தரோம். ரொம்ப தான் பேசுறீங்க.
சரி சரி, மண்டபத்துக்கு நேரமாச்சுல, எல்லாம் புறப்படுவோம். ஆமா ஆமா, லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்புங்க.
மருமகளே, எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வா. இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த வீடு. நாளையிலேருந்து மருமகளா என் வீட்டுக்கு வந்துடுவேன். ஆத்தா, நான் போயிட்டு வரேன் ஆத்தா.
கவலைப்படாதடி தமிழ், நீ நல்லா இருப்ப, சந்தோஷமா இருக்கணும். புருஷன் வீட்டுல போய் எல்லாத்துக்கும் ஆத்தா துணையா இருப்பேன். கவலைப்படாம போயிட்டு வா.
அப்பத்தா, நான் போயிட்டு வரேன் அப்பத்தா.
தமிழ் செல்வி நல்லா இருப்படி, நூறு வயசுக்கு இருப்ப. கவலைப்படாம அழுவாம புருஷன் வீட்டுக்கு போ, சரியா?
அப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஆத்தா நல்லபடியா வாழுதாத்தா, எந்த பிரச்சனையும் வராம உன் குடும்பத்தோட சீரும் சிறப்பா இருப்ப, கவலைப்படாத.
என்னண்ணே நீங்களும் சின்ன பிள்ளை மாதிரி கண்ணை கசக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தான் உங்க மவளுக்கு ஆறுதல் சொல்லணும். இந்த பக்கத்து தெருவுல வீடு, தடிக்கு விழுந்தா இங்க வரப்போறா, இதுக்கு போய் கண்ணை கசக்கலாமா?
அதானே, என்ன எட்டு ஊரு தாண்டியா கட்டி கொடுக்குறீங்க, இப்படி கண்ணை கலங்குறீங்க? அடியே, பக்கத்து வீடா இருந்தாலும் பக்கத்து தெருவா இருந்தாலும் மவ கல்யாணம் ஆகி போனானா உரிமை பாதி அத்துக்கிட்டு போனதா அர்த்தம்டி. யாருக்கா இருந்தாலும் கண்ணு கலங்க தான் செய்யும். நாளை எங்க வீட்டு மருமக என்ன இருந்தாலும் இன்னையோட உரிமை முடியுதுல, யாரா இருந்தாலும் அழுவாங்க. சரி ராசு, கண்ணத்தோட லதா நல்லபடியா வாழுவா, கண்ணை தொடச்சிட்டு வழி அனுப்புங்க.
அக்கா அக்கா, என்னை விட்டு போறியாக்கா? போகாதக்கா, என் கூடயே இருக்கா. இசை, அல்லாதடி அல்லாத, அக்கா இங்கதான் இருக்கேன்.
அடியே இசை, போற நேரத்துல அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அழுவாத, அக்கா இங்கதான் இருப்பா. சரி சரி புறப்படுங்க, லேட் ஆச்சுல, புறப்படுங்க புறப்படுங்க.
அத்தை, என்னத்த பண்றீங்க? சப்பாத்தி மாவு பிணையலாம்னு இருக்கேன் ஜோதி. நைட்டு சப்பாத்தி போட்டு குருமா வச்சுக்கலாம், சரியா?
ஆ சரிங்க அத்தை. அத்தை, நீங்க போட்ட சப்பாத்தி மட்டும் சாஃப்டா இருக்கு, நான் போட்டா மட்டும் ரொட்டி மாதிரி இருக்கு, ஏன் அத்தை?
ஜோதி, சப்பாத்தி மாவு பிணையறதுக்கும் பக்குவம் வேணும்.
என்னத்த மாவை போட்டு உப்பு போட்டு தண்ணியை ஊத்துனா பிணைஞ்சா வராதா? அதானே மாவு. அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் ரொட்டி மாதிரி வருது, உங்களுக்கு சாஃப்டா வருது?
ஜோதி, சப்பாத்தி மாவு பிணையணும்னா உப்பு தண்ணி எண்ணெய் இருந்தா மட்டும் போதாது. அதை பக்குவமா மாவை போட்டு உப்பு போட்டு வெது வெது வெதுன்னு தண்ணியை ஊத்தி நல்லா பிசையணும்.
நானும் அப்படிதான் பிணைவேன்.
ஜோதி, அதை நல்லா உருட்டி உருட்டி பிணையணும், அடிச்சு அடிச்சு பிணையணும். அது மட்டும் இல்ல, தண்ணியை கூடவும் ஊத்திடக்கூடாது, கொல கொலன்னு ஆயிடும். கொஞ்சமா ஊத்துனாலும் கெட்டியாயிடும், சப்பாத்தி ராட்டி மாதிரி வரும். அதனால தண்ணியை கரெக்டா ஊத்தணும். அப்புறம் எண்ணெய் சேர்த்து தான் பிணையணும். அது மட்டும் இல்ல, சப்பாத்தி மாவு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாதான் நல்லா சாஃப்ட்னஸா வரும்.
என்னத்தை இப்படி சொல்றீங்க? சரி, இன்னைக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கவா?
ஐயோ வேணாம் வேணாம்மா, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ட்ரை பண்ணு. இன்னைக்கு நானே செய்யறேன், சரியா?
பாத்தீங்களா, உங்களுக்கும் என் மேல நம்பிக்கை இல்ல.
இல்லம்மா ஜோதி, இன்னைக்கு எல்லாரும் சாப்பிடணும்ல, அதனாலதான்.
அம்மா அம்மா.
வாப்பா பாண்டி, என்னப்பா?
என்னம்மா கிளம்பாம உட்காந்துருக்கீங்க?
எங்க பாண்டி?
என்னம்மா மறந்துட்டீங்களா? இன்னைக்கு தமிழ் செல்விக்கு ரிசப்ஷன், நாளைக்கு கல்யாணம்ல.
ஆமால, நம்ம கூட மறந்துட்டோம். மாமா ஞாபகம் வச்சிருக்காரு பாரு.
ஆமாண்டா பாண்டி, ஞாபகம் இருக்கு. உங்க அப்பாக்கு ஏதோ ஜோலியா மதுரை வரைக்கும் போயிருக்காருப்பா, அவரால் வர முடியாது, என்ன போய் மொய் செஞ்சுட்டு வர சொன்னாரு. நான் இன்னைக்கு வர முடியலப்பா, இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு நான் போக முடியாது, நாளை கல்யாணத்துக்கு போய்க்கலாம்னு விட்டுட்டேன். கால் ஒரே வலி பாண்டி.
ஏமா ரிசப்ஷனுக்கு வரணும்னு சொன்னாங்க, என்னம்மா இப்படி சொல்றீங்க?
இல்ல பாண்டி, நான் காலைல கல்யாணத்துக்கு வந்துக்கிறேன், நீ வேணா போயிட்டு வந்துறேன்.
அப்படி சொல்றீங்களாமா?
ஐயோ, பாண்டி மாமா மட்டும் தனியா போறாரா? போனா அந்த தமிழ் செல்வியை பார்த்தா ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்றது இப்ப? விடக்கூடாது விடக்கூடாது. அத்தை அத்தை, நானும் மாமா கூட போயிட்டு வரட்டா?
என்ன இவளும் கூட வரீங்களா?
சரி ஜோதி, எல்லாத்துக்கும் தானே பத்திரிக்கை வச்சிருக்காங்க. ஆமாண்டா பாண்டி, நீ ஜோதியை கூட்டிட்டு போயிட்டு வா, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் நாளை கல்யாணத்துக்கு வரேன். என்ன சொல்ற?
என்ன பண்றது, கூட்டிட்டு போய் தான் ஆகணும். அவளுக்கு தெரியாம மொய் எழுதி வச்சிடணும். சரி ஜோதி, கிளம்பு போலாம்.
ஆ சரிங்க மாமா, சரிங்க மாமா, ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறேன்.
பாண்டி, அப்பா ஒரு பத்தாயிரம் மொய் வைக்க சொன்னாருப்பா, நாளை காலையில வந்து நான் வச்சிடுறேன்.
ஆ சரிம்மா.
நல்ல பிள்ளை, நாளை கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போக போகுது, நல்லா இருக்கணும் அந்த பிள்ளை. அடேங்கப்பா பொண்ணுண்டே, மண்டபம் நல்லா பெருசா தான் இருக்குடி.
பின்ன இருக்காதாக்கா, எல்லாம் என் மாவன் வெளிநாட்டுல சம்பாரிச்சிட்டு வந்தது. எல்லாம் என் மருமகளுக்காக தான். பெரிய மண்டபத்துல தான் வைக்கணும்னு சொல்லிட்டான். எல்லா செலவும் எங்க செலவு தான்.
பரவாயில்ல தமிழ்ச்செல்வி, நீ கொடுத்து வச்சவதான் என் தங்கச்சி வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு. சரி சரி, மண்டபம் வரைக்கும் வந்துட்டு வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க. சட்டு புட்டுன்னு பொண்ணுக்கு ஆரத்தி எடுத்துட்டு உள்ள அழைச்சிட்டு போகடி. ஆரத்தி ரெடி பண்ண வைக்க சொன்னீங்களா இல்லையா?
அதெல்லாம் தயாரா தான் இருக்காத்தா. இந்த கொண்டு வர சொல்றேன். இலக்கியா, இலக்கியா, அந்த ஆரத்தி தட்டை கொண்டு வா. இலக்கியா, நல்லா சுத்து ஆரத்திய. எல்லா கண்ணும் என் மருமக மேலதான் இருக்கு. ஊரே ஒரே கண்ணு வச்சிருக்குங்க. கல்யாணம் ஆகி போய் திருஷ்டி சுட்டி போடணும். நல்லா சுத்துடி.
சரிக்கா, நல்லா சுத்துறேன். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, தெரு கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு எல்லாம் பட்டு போகும். நீயும் கூல் சுரேஷ் நல்லா இருக்கணும். போ, உள்ள கூட்டிட்டு போங்க.
மருமகளே பாரு, மண்டபம் பிடிச்சிருக்கா. உனக்காக தான் இம்பிடி செலவு பண்ணி ரெடி பண்ணியிருக்கான் என் மாவன்.
ஆ நல்லா இருக்கு. சரி சரி, வாங்க உள்ள போவோம் நல்ல நேரத்துல.
எக்கா, ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்குல்ல?
ம், நல்லா தாண்டி இருக்கு. சரி, அவ போட்டிருக்கிறதுல தங்க நகையா?
இல்லக்கா, எல்லாம் கிளீட்டு தான். அதான் சொன்னேன்ல, கழுத்துக்கு மூக்குக்கு காதுக்கு மட்டும் தான் நகை போடுறா. என்ன செய்யறது, என் மாவன் ஆசைப்பட்டுட்டான்.
தமிழு, இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கடி, அழகா இருக்க. சரி, எல்லாரும் மேடைக்கு வருவாங்க, சிரிச்ச மாதிரி இரு சரியா? ஆத்தா கீழே நிக்கிறேன்.
ம் சரி ஆத்தா.
சரி சரி, வா கீழே போவோம். யார் யாரெல்லாம் வராங்கன்னு பாப்போம். அப்புறம் சாப்பாடெல்லாம் பொண்ணு வீட்டு சைடு தானே, எப்படி சமையல் சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம். வா போய் ரெண்டு ருசி பாப்போம்.
ஆ சரிக்கா, வாக்கா போவோம். சுரேஷு, நல்லா ஜோடியா நின்னுங்க, போட்டோ எடுங்க சரியா? அம்மா கீழே இருக்கேன்.
சார் மேடம் ஸ்மைல் ப்ளீஸ், நல்லா சிரிங்க. தமிழ் மாமன் கோட்டு சுட்டுல எப்படி இருக்கேன்?
கன்றாவியா இருக்க.
என்ன தமிழ் எதுவும் சொல்ல மாட்ற? நீ எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா, தேவதை மாதிரி இருக்க. என் பக்கத்துல நிக்கிற, இதை நினைச்சா எனக்கு கனவு மாதிரியே இருக்கு.
கனவா இருந்தா எனக்கும் சந்தோஷம் தான். என்ன பண்ணி தொலையுது, உன் பக்கத்துல தான் வந்து நிக்கணும் தலையெழுத்து.
மேடம் சிரிங்க சிரிங்க, இங்க பாருங்க.
ஐயோ, இவர் எதுக்கு இப்ப வராரு?
வாழ்த்துக்கள் தமிழ் செல்வி, வாழ்த்துக்கள் bro.
Ah thanks.
Thanks bro.
Tamil Selvi வாழ்த்துக்கள். கூல் சுரேஷ் உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Thanks madam. இந்தாங்க என்னோட சின்ன அன்பளிப்பு. எதுக்கு ப்ரோ இதெல்லாம்? இருக்கட்டும் வாங்கிக்கோங்க. சார் எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
என்ன தமிழ் செல்வி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா இல்லையா? ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் நினைச்சது நடந்துருச்சு பாத்தியா? எது இது எங்கெங்க சேரணுமோ அது சேரும் சரியா? இனிமேத்தனமா உங்க மாமனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு.
ஜோதி நம்ம போலாம் வா.
ஆ சரி மாமா, ஏதோ போலாம்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்களா? அப்போ கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம கிராமத்துக்காதல நீங்கள் சிறப்பு விருந்தினராக வரலாம். கேள்வி என்னன்னா, லதா குலதெய்வத்திற்கு எவ்வளோ ரூபாய் முடிஞ்சு வைத்தாள்? மறுபடியும் சொல்கிறேன், லதா குலதெய்வத்திற்காக எவ்வளோ ரூபாய் முடிந்து வைத்தாள்? சரியான பதிலை சொல்லுங்க. நீங்கள் நாளைக்கு நம்ம கிராமத்துக்காதல சிறப்பு விருந்தினராக வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் போடுங்க. உண்மையிலுமே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்லேயும் பண்ணுங்க. சரி, நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.